ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியும் 2 பூண்டு பற்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பூண்டுனாலே வந்து எனக்கு அலர்ஜி, பூண்டோட ஸ்மெல்லே எனக்கு வந்து கொஞ்சம் கூட செட் ஆகாது. அதனால் பூண்டை சாப்பிடவே வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பூண்டு அப்படின்னு நினச்சி பூண்டை ஒதுக்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா மகத்தான மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குங்க. அதில் அற்புதமான நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். பூண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. ஆனால் இது நம்மளை நிறைய பேருக்கு வந்து தெரிகிறது இல்லைங்க. இந்த பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் பிடிக்காமல் நிறைய பேர் பூண்டை எடுத்துக்கிறதே இல்லைங்க. பூண்டு எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய மருத்துவ தன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் கொஞ்சம் கூட குறையாதுங்க. இதை வந்து இதை எப்படியெல்லாம் எடுத்துக்கிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தோலை நீக்கிடுங்க, அதை சுட்டு எடுத்துக்கோங்க. இதை டெய்லியும் சாப்பிட்டு வரலாங்க. இல்லை அப்படின்னா 6 பூண்டையுமே வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டு வரலாம். இல்லை அப்படி அதுவும் பிடிக்கலை அப்படின்னா 3 பூண்டு பற்களை வந்து லைட்டாக தட்டி போட்டு பாலில் நல்லா கொதிக்க வச்சு அதையும் குடிக்கலாங்க. நமக்கு அதோடைய இந்த மாதிரி நீங்கள் எப்படி குடித்தாலும் அதோடைய மருத்துவ தன்மைகள் வந்து உங்களுக்கு அப்படியே முழுவதுமாக கிடச்சிரும். இந்த 3 முறையிலுமே ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த முறை பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. குறிப்பாக அந்த பூண்டை சுட்ட பூண்டை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பூண்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், சர்க்கரை நோய் இதெல்லாம் வந்து இல்லைன்னாலே நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குன்னு அர்த்தங்க. ஆனால் இப்போ உள்ள வாழ்க்கை முறையில் வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா பூண்டை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா டயாசல்ஃபைட் மற்றும் அல்லிசின் அப்படின்ற முக்கியமான வேதிப்பொருட்கள் நிறைஞ்சி இருக்குது இந்த பூண்டுலங்க. அது உங்களுடைய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். அடுத்தது இதய நோய் உள்ளவங்க இந்த பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதய நோய் உள்ளவங்களுக்கு டாக்டர்கள் வந்து நிறைய பூண்டு சாப்பிட சொல்லுவாங்க. உங்களுடைய தமனிகளில் உண்டான அடைப்பை வந்து இது போக்கும், ரத்தம் உறைதலை வந்து இது தடுக்கும். குறிப்பாக உங்கள் இதயத்திற்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை ஒட்டுமொத்தமாக வந்து வெளியேற்றும். இதனால் இதயத்தோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே மேம்படுங்க. இதயம் சிறப்பாக செயல்படும். மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி வர்றதையும் வந்து உங்களுக்கு தடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய். சர்க்கரை நோயாளிகள் இல்லாத வீடே இல்லைன்னு கூட வந்து சொல்கிற அளவுக்கு இப்போல்லாம் சர்க்கரை நோயாளிகள் நிறைய இருந்து சர்க்கரை நோயால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்கங்க.
டெய்லியும் இந்த மாதிரி சர்க்கரை நோய் இருக்கிறவங்க டெய்லியும் வந்து ஒரு 6 சுட்ட பூண்டு வந்து சாப்பிடும்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கோ அவங்க சுட்ட பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து சரியாயிருங்க. குறிப்பாக டைப் 2 வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் 6 பூண்டு பற்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பூண்டு பற்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் சுடுதண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிருங்க. அப்புறம் உடம்புல எலும்புகள் ரொம்ப அவசியமான ஒன்று. எல்லாருக்குமே வந்து நம்ம உடம்பு வந்து எலும்புகளால் ஆனது. எலும்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே அவசியமானது. ஆனால் ஊட்டச்சத்து குறைபாட்டாலோ இல்லை வேறு சில காரணங்கள்னாலோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளும் நரம்புகளும் தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது வலுவிழந்து அந்த எலும்பு வந்து வலுவிழந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வந்துருங்க. மூட்டு சார்ந்த பிரச்சனைகளை வந்து தடுக்கும் தன்மை கொண்டது தான் இந்த பூண்டு. டெய்லியும் வந்து ஒரு 6 சுட்ட பூண்டு வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்பும் வந்து ரொம்பவே உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. எலும்புகள் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் ஆண்களுக்கு பல வகைகளை அற்புதம் செய்யக்கூடியது தான் இந்த பூண்டுங்க. அதுலேயும் சுட்ட பூண்டு ரொம்பவே நல்லதுங்க. இந்த சுட்ட பூண்டில் செனிலியம் அப்படின்ற வேதிப்பொருள் வந்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து ஆண்மை குறைபாடு உள்ள ஆண்கள் இது சாப்பிட்றதுனால ஆண்மை குறைபாடு உங்களுக்கு போக்கப்படும். தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறவங்க, ஹார்மோன் குறைபாடு உள்ளவங்க, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் வந்து 6 பூண்டு பற்களை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஹார்மோன் உற்பத்தி வந்து அதிகமாகும். அதனால் பாலியல் உணர்வுகள் வந்து அதிகமாகும். தாம்பத்திய வாழ்க்கையும் வந்து இனிமையாகுங்க. நரம்பு தளர்ச்சியையும் போக்கி உங்களுக்கு வாழ்க்கையை வந்து இனிமையானதாக மாறுறதுக்கு நீங்கள் பூண்டு வந்து டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் சுட்ட பூண்டுங்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்ல, அதாவது ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை மாற்றுறதுக்கு அற்புதம் செய்யக்கூடியது தான் இந்த பூண்டுங்க. அதுலேயும் சுட்ட பூண்டு உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை உள்ள ஆண்கள் டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கலாம். சுட்டும் சாப்பிடலாம். அப்படி பிடிக்கலாம் அப்படின்னா வந்து பச்சையாக சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அப்படி கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா பூண்டை வந்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு அப்படி கூட சாப்பிட்லாங்க. இல்லைன்னா பூண்டை தேனோட வச்சு ஊற வச்சு அப்படியும் சாப்பிட்லாம். எந்த வகையில் சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஆண்மை சக்தி வந்து அதிக அளவு பெருக்கிறதுக்கு இந்த பூண்டு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ ஆண்மை சம்பந்தமான பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க இப்போலாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ தன்மைகள் வந்து நிறைஞ்ச இந்த பூண்டை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்குமே வந்து அற்புதம் செய்யக்கூடியதான் இந்த பூண்டு. சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்தரங்க உறுப்பில் இன்ஃபெக்ஷன் உண்டாகி சிறுநீர் கழிக்கும் போது அதிகளவு எரிச்சலும் அரிப்பும் உண்டாகும். சிறுநீர் வந்து அவ்வளவு எளிதில் கழிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து வலி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பூண்டு சாப்பிட்றதுனால சரியாயிருங்க. ஸோ கர்ப்பப்பை பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு அந்த நச்சு கிருமிகள்லாம் வந்து வெளியேறி உங்களுக்கு கர்ப்பப்பை வந்து பலனுள்ளதாக, அதாவது பலம் மிக்கதாக வந்து ஆக்கும். அதே மாதிரி வந்து குழந்தை பெற்ற தாய்மார்கள் கொடுக்கக்கூடிய, அதாவது தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் காலையிலையும் நைட்லேயும் வந்து அந்த பூண்டை ஏதாவது ஒரு வகையில் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பாலில் கொதிக்க வச்சோ இல்லை சுட்டோ அந்த மாதிரி தேனில் கலந்தோ சாப்பிட்டு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சாப்பிடும்போது தாய்ப்பால் வந்து அதிக அளவில் வந்து சுரக்குங்க. அதே மாதிரி வந்து பால் குடிக்கும் அந்த பாலை குடிக்கும் குழந்தைக்கும் வந்து நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே பால் வந்து உங்கள் அதிக அளவில் வந்து சுரக்கும். அந்த குழந்தைக்கு, அந்த பாலை குடிக்கிற குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாகுங்க. மூளையோட வளர்ச்சியும் வந்து நல்லா இருக்கும். தசைகள் வந்து வலுவாகும். எலும்புகள் வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. நம்ம கண்கள் வந்து மிக மிக அவசியமான ஒன்று. நம்ம உடல் உறுப்புகளில் கண் ரொம்பவே நமக்கு முக்கியமான ஒன்று. கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த பூண்டுங்க. கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாக்கும். ஸோ இந்த பூண்டு பற்களை சாப்பிட்றதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் தெளிவாகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு. இந்த பூண்டில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது. கால்சியம் சத்து குறைஞ்சது அப்படின்னா பற்கள் அதோட உறுதி தன்மையை வந்து இழக்க ஆரம்பிச்சிரும். பூண்டு பற்களை வந்து நல்லா கடிச்சு மென்று சாப்பிடும்போது பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. இந்த பூண்டில் இயற்கையாகவே கிருமி நாசினி வந்து நிறையவே இருக்குது. ஸோ உடலில் வாதத்தன்மை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வாயு தொல்லை இருக்கும். வாயு தொல்லை இருக்கிறவங்க, குடலில் பூச்சி தொந்தரவு, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் இருக்கிறவங்க டெய்லியும் காலையில் 6 வறுத்த பூண்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த சுடுதண்ணி குடிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். இந்த பூண்டு சாப்பிட்றதுனால செரிமானம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்றாக வந்து நடைபெறுங்க. பூண்டில் நிறைய அற்புதமான நன்மைகள் வந்து நிறைஞ்சு கிடக்கு. ஸோ இதை தெரியாதவங்க வந்து இந்த பூண்டை வந்து சாப்பிட மாட்டேன்றாங்க. பூண்டில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால நீங்களும் டெய்லியும் வந்து பூண்டை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது உங்களுக்கு எந்த முறை பிடிச்சிருக்கோ அந்த டைப்பில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.